பெயர் அன்பு. நான் இப்போது ஒரு அரசு துறையில் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்து வருகிறேன். என் தோற்றமோ தெரியவில்லை. என்னை பார்த்தால் கொஞ்சம் மனநலம் குன்றியவன் போல இருப்பேன். ஆனால் நான் உண்மையில் நன்றாகத்தான் இருந்தேன். என் தோற்றம் எல்லாருக்கும் அப்படி தெரிந்தது. அப்பா பெயர் காசி. மிகவும் செல்வ செழிப்புள்ளவர். அம்மா மகாலட்சுமியும் ரொம்ப வசதியானவர். செல்வத்துக்கு எந்த குறைவும் இல்லாத வீட்டில் பிறந்து வளர்ந்தேன். எனக்கு 2 அக்காக்கள் உண்டு. மூன்றாவதாக நான் பிறந்தேன். எல்லாருக்கும் ஆண் குழந்தை பிறந்தது என்று சந்தோஷப்பட்டனர். ஆனால் என் அப்பாவிற்கு மட்டும் என் உருவம் பிடிக்கவில்லை. என்னை வேண்டாய் வெறுப்பாய் பார்த்தார். எல்லாரும் பிறந்ததும் பிள்ளை இப்படித்தான் இருக்கும், போக போக அதன் உருவம் அழகாய் வந்துவிடும் என்று சொன்ன பிறகும் அவர் என்னை கையால் கூட தொட்டு பார்க்கவில்லை. ஒரு 5 வயது இருக்கும். ஒரு நாள் வீட்டில் இருந்த பூச்சிக்கொல்லி மருந்தை எடுத்து விளையாடி கொண்டிருந்தேன். இதை பார்த்த என் அப்பா என்னை தூக்கி போட்டு அடித்தார். இந்த மக்கு பிள்ளையால் இனி என்ன எல்லாம் நடக்க போகுதோ என்று என் கண் முன்னால் நிற்காதே என்று என்னை அடித்து விரட்டினார். எனக்கு 6 வயது இருக்கும்போது என்னை பள்ளிக்கூடத்தில் சேர்த்தனர். என் அக்காக்களை ஒரு நல்ல பள்ளியில் சேர்த்தனர். என்னை ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் சேர்த்தனர். என் அக்காக்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் என் அப்பா வாங்கி கொடுப்பார். எனக்கு எது சீப்பாக கிடைக்குமோ அதைத்தான் வாங்கி தருவார். பள்ளியிலும் என்னை மாணவர்கள் என் உருவத்தை வைத்து கேலி செய்தனர். ஒரு சமயம் பள்ளிக்கே செல்ல வேண்டாம் என்று முடிவு எடுத்தேன். அப்போது என் அம்மா தான் எனக்கு ஆறுதல் கூறுவாள். வீட்டில் அக்காக்களிடம் என் அப்பா கொஞ்சுவார். நான் தூரத்தில் நின்று கொண்டு அழுவேன். நான் அருகில் சென்றது என்னை திட்டி விரட்டி விடுவார். எல்லாரும் என்னை இப்படி பேசுவதால் எதிலும் நாட்டம் கொள்ளாமல் நான் மக்கு பிள்ளையாகவே இருந்து விட்டேன். ஒருவர் என்னிடம் ஏதாவது கேட்டால் நான் அதற்கு மாறித்தான் பதில் சொல்வேன். ஏனென்றால் என் நினைவு முழுவதும் மற்றவரின் கேலியும் கிண்டலும் தான். இருக்கு. எப்படியோ பாஸ் மார்க் வாங்கி 8 வரை கரை ஏறினேன். இப்போது 9ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். என் வகுப்புக்கு புதிதாக ஒரு ஆசிரியர் வந்தார். அவர் தான் என்னை எல்லாரும் கிண்டலும் கேலியும் செய்வதை பார்த்து ஒரு நாள் தனியே அழைத்து பேசினார். உன்னிடம் ஒரு குறையும் இருப்பது போல எனக்கு தெரியவில்லை. உன் மனதில் தான் குறை இருக்கிறது. உன் வாழ்வில் நடந்ததை என்னிடம் சொல் என்று அவர் கேட்டதும், என்னிடம் இதுவரை நம்பிக்கையாக யாரும் எந்த வார்த்தையும் பேசினது இல்லை. முதல் முறையாய் ஒருவர் கேட்கிறார் என்றால் நான் மனதில் உள்ள அனைத்து சுமையையும் அவரிடம் இறக்கிவிட்டேன். அவரும் நாளை உன் அம்மாவை வந்து என்னை பார்க்க சொல் என்று கூறினார். நானும் என் அம்மாவை அழைத்து வருவதாய் அவருக்கு வாக்கு கொடுத்தேன். வீட்டில் வந்து என் அம்மாவிடம் நடந்ததை கூறினேன். என் அம்மாவும் அவர் மூலம் ஒரு நல்லது நடக்கட்டும் சொல்லிவிட்டு மறுநாள் என்னுடன் பள்ளிக்கு வந்தாள். என் அம்மாவிடம், உங்கள் பிள்ளையை மற்ற பிள்ளைகள் போல என்னால் மாற்ற முடியும், அதுக்கு உங்கள் சம்மதம் வேண்டும் என்று ஆசிரியர் கேட்டார். என் அம்மாவும் எல்லா பிள்ளை போல என் பிள்ளை மாறினால் எனக்கு அதுவே போதும் என்று என் ஆசிரியருக்கு நன்றி சொல்லிவிட்டு விட்டால் என்னை என் ஆசிரியர் கராத்தே, ஜிம், இன்னும் என்னென்ன வகுப்புகள் உண்டோ அங்கு எல்லாம் என்னை சேர்த்து விட்டார். கொஞ்சம் கொஞ்சமாய் என்னுள் ஒரு மாற்றம் தெரிவதை நானே உணர்ந்தேன். இதுவரை என்னை ஏறெடுத்து பார்க்காத என் அப்பா கொஞ்சம் கொஞ்சமாய் என்னிடம் நெருங்கி வர தொடங்கினார்.
எல்லாம் என் காது கேட்கும்படி இவன் எப்படி இப்படி மாறிவிட்டான் என்று பேசுவதை கேட்கவே எனக்கு சந்தோஷமாய் இருந்தது. இப்போது யார் என்னை பற்றி தவறாக சொன்னால் அவர்களை எதிர்த்து நிற்கும் தைரியம் என்னிடம் வந்தது. என்னை மாற்றி என் ஆசிரியருக்கு மனதார நன்றி சொன்னேன். படிப்பிலும் இப்போது தேறிவிட்டேன். 10ஆம் வகுப்பு தேர்வில் பள்ளியில் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றேன். என்னை வேண்டா வெறுப்புடன் ஒதுக்கி என் அப்பா இப்போது என்னை கட்டி அணைத்து முத்தமிட்டார். எனக்கு அப்பாவின் அன்பு கிடைத்ததில் ரொம்ப சந்தோஷமாய் இருந்தது. எப்படியோ 12ஆம் வகுப்பிலும் மதிப்பெண்கள் வாங்கி தேர்ச்சி பெற்றேன். இப்போது எனக்கு அரசு கல்லூரியில் படிக்க இடம் கிடைத்தது. எனக்கு பிடித்த பாடத்தை தேர்வு செய்து படித்தேன். இப்போதுதான் அந்த அதிர்ச்சி செய்தி வந்தது. என் மூத்த அக்கா அவளுக்கு பிடித்த ஒருவனை திருமணம் செய்து விட்டதாகவும் அவளுக்கு சேர வேண்டிய பணம், நகை எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு சென்று விட்டதாகவும் இனி உங்கள் வாழ்வில் வரமாட்டேன் என்றும் எனக்கு பிடித்த ஒருவனுடன் செல்கிறேன், என்னை தேட வேண்டாம் என்றும் கடிதம் எழுதி வைத்துவிட்டு வீட்டை விட்டு சென்று விட்டாள். அப்பா நொறுங்கி போனார். அவரை தேய்ச்சி எடுப்பதற்கு ஒரு 6 மாதங்கள் கடந்து விட்டது. என் இரண்டாவது அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்த்து திருமண தேதியும் குறித்து பத்திரிகையும் அச்சடித்து எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. திருமணத்திற்கு ஒரு நாள் முன்னால் என் அக்காவை காணவில்லை. எங்கு தேடியும் அவள் கிடைக்கவில்லை. கடைசியா அவள் எழுதின லெட்டர் மட்டுமே கிடைத்தது. என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா அப்பா, என் மனதுக்கு பிடித்தவருடன் நான் செல்கிறேன், என்னை தேட வேண்டாம் என்று எழுதியிருந்தாள். என் அப்பா அவமானம் தாங்காமல் தூக்கில் தொங்க போனார். நான் இருக்கேன் என்று காப்பாற்றி அவரை தேற்றினேன். இது எல்லாம் நடந்து 4 வருடங்கள் இருக்கும். நான் இப்போது பெரிய வேலையில் இருக்கிறேன். எனக்கும் இப்போது திருமணத்திற்கு ஏற்பாடு நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் என் அப்பாவுக்கு தான் பயம் அதிகமாகி கொண்டே போனது. நான் அப்பாவிற்கு தைரியத்தை கொடுத்தேன். அவரால் அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் இல்லை. இப்போது எனக்கு நல்லபடியாய் திருமணம் நடந்து முடிந்தது. அப்பாவுக்கு இப்போதுதான் முகத்தில் மகிழ்ச்சி வந்தது. என்னை தனியே அழைத்தார். என்னை மன்னித்து விடுப்பா, உன்னை மக்கு பிள்ளை, இன்னும் என்னென்ன வார்த்தைகள் சொல்லி காயப்படுத்தி இருப்பேன். இந்த பிள்ளைதான் என் மானத்தை இன்று காத்தது. நான் உயிருக்கு உயிராய் நேசித்த மீண்டும் என்னை தலைகுனிய செய்து விட்டது. இந்த எல்லா சொத்தையும் உன் பேரில் எழுதிவிட்டேன், வாங்கிக் கொள்ளப்பா என்றார். நானோ நான் பெரிதா நேசிக்கும் சொத்தை என் அம்மாவும் அப்பாவும் தான். நீங்கள் காலம் முழுவதும் என்னுடனே இருந்தால் போதும் என்று சொல்லிவிட்டேன். என் திருமணத்திற்கு வந்த அனைவரும் காலத்தில் இப்படி ஒரு பிள்ளையா என்று மனதார என்னை வாழ்த்தினார்கள்.